முருங்கைக்கீரையை பற்றிய சில அரிய தகவல்கள். கண்ணுக்கு பலன் தரக்கூடியது முருங்கைக்கீரை. பாலை விட நாலு மடங்கு கால்சியம் சத்து உள்ளது முருங்கைக்கீரை. பாலாடையை விட எட்டு மடங்கு புரோட்டீன் உள்ளது முருங்கைக்கீரை. ஆரஞ்சு பழத்தை விட ஏழு மடங்கு விட்டமின் சி உள்ளது முருங்கைக்கீரை. வாழைப்பழத்தை விட மூணு மடங்கு விட்டமின் ஏ உள்ளது முருங்கைக்கீரை. கேரட்டில் இருப்பதை விட மூணிலிருந்து நாலு மடங்கு அதிக சக்தி இருப்பது முருங்கைக்கீரை. எலும்பு வலுவடைய கால்சியம், பாஸ்பரஸ் சத்து அதிகமாக உள்ளது முருங்கைக்கீரை. அமினோ அமிலங்கள் அதிகமாக உள்ளதும் முருங்கைக்கீரை. இரத்த கொதிப்பை கட்டுப்படுத்த உதவி செய்வதும் இந்த முருங்கைக்கீரை. பித்தத்தை கட்டுப்படுத்துவதும் இந்த முருங்கைக்கீரை. காலை உணவாக முருங்கைக்கீரையை நாம் எடுத்துக்கொள்ளலாம். முருங்கை மரத்தில் பூ, காய், கீரை அனைத்துமே பயன் தரக்கூடியதுதான். இது எளிதில் நமக்கு கிடைக்கிறது. பலருக்கு இதனுடைய பயன் தெரிவதில்லை. எட்டா கனிக்கு ஆசைப்படுவதை விட நம் பக்கத்தில் எட்டி பறிக்கும் முருங்கைக்கீரை பயன்படுத்துவது நல்லது. விலை உயர்ந்த கால்சியம் மாத்திரைகளை உண்பதை தவிர்த்து இதனை உண்பதால் ஏற்படும் சிறுநீரக பிரச்சனையையும் நாம் தவிர்க்கலாம். முருங்கை உண்டு பல குறைபாடுகளை நாம் வீட்டிலேயே சரி செய்யலாம். சர்க்கரை வியாதியை எளிதில் கட்டுக்குள் கொண்டு வரலாம். இரத்தத்தை அதிக அளவில் சுத்திகரிக்க செய்வது முருங்கைக்கீரை. பெண்களுக்கு மாதவிடாய் நேரத்தில் வலி இருக்கும் என்றால் தொடர்ந்து மூன்று நாட்களுக்கு இந்த சூப்பை குடித்து வந்தால் வலி குறையும். வயிற்றில் எந்த வகையான புண் இருந்தாலும் அதை விரைவில் ஆற்றக்கூடிய ஒன்றுதான் முருங்கைக்கீரை. ஒரு மனித உடலுக்கு எட்டு அமினோ ஆசிட் தேவை. அந்த எட்டு அமினோ ஆசிடும் உள்ள ஒரே பொருள்தான் இந்த முருங்கைக்கீரை. எட்டு அமினோ ஆசிடுமே அசைவ உணவில் தான் உள்ளது. அதனால் முருங்கைக்கீரையில் மட்டுமே இந்த எட்டும் உள்ளது. உடல் எடையை குறைக்கவும் முருங்கைக்கீரை அதிக அளவில் உத உதவி செய்கிறது. உடலில் உள்ள தேவையற்ற கொழுப்பையும் குறைக்க முருங்கைக்கீரை உதவி செய்கிறது. மருத்துவ உணவான மருத்துவ மாத்திரைகளை உண்ணாமல் பாரம்பரிய உணவு வகைகளை உண்போம். ஆரோக்கியமான வாழ்வினை காப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.